ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரளா வந்துட்டோம். பாலக்காடு ஜங்ஷன். இந்த ட்ரெயினில் தான் ஃப்ரெண்ட் நம்ம வந்தோம். இப்போ கேரளா வந்து சேர்ந்துட்டோம்.
இது இல்லை கேட்கலாம் கூடமா.
கேரளத்து அல்வாவா? பாலக்காட்டு அல்வா. ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரளா வந்துட்டோம். பாலக்காட்டில் இப்போது பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம எந்த ஊரையா போகிறோம்? நம்ம
கொரட்டச்சேரி.
சொல்லுங்க.
கொட்டச்சேரி.
கொட்டச்சேரி.
கோங்காடு.
சொல்லுங்க.
கோங்காடு கோங்காடு.
கோங்காடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ பாருங்கள், நல்ல ஒரு கலராக இருக்குது.
நமக்கு ஐயா, நீ வேலைக்கு ஆக மாட்டே, கல்யாணம் ஆக.
ஆ, இன்னொரு இடத்துல கொடுத்தா அப்படியே பக்கத்தில்.
சரி, வாழ்வு வச்சுக்கலாம்.
என்ன உரிக்கலையா?
ஓட்டு போட்டு வெளியே வரும்போது போயாச்சு.
அப்படியா? ஏன்?
ஓட்டு போட்டு வெயில்.
பரவாயில்ல, அவன் கடமை நிறைவேற்றி.
ரெண்டு பேரும் வெளியே வந்து
ஓட்டு போட்டு நல்லா இருக்கும். ரெண்டு பூத்துல ஒரு ஓட்டு கூட
குரங்கு மாதிரி இல்லை.
முகம் அனுமதி மாதிரி இருக்குது.
முடியாது. ஒன்றரை வயசு ரொம்ப சேட்டை பண்ணு.
சேட்டை அது எல்லா பசங்களும் அந்த
ஆனா ஐ- ஐநூத்தி ஆறு.
கூலிங்கானது.
எல்லாரும் அங்கே
ஆமா, மீதி பேர்லாம் ஆளே காணோம். இல்ல ஆகல.
இல்ல சார், பதினோரு மணி வரையிலும் ஒரே ஒரு பூத்துல வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
அம்மா
பதினோரு மணிக்கு தான் ஒரு ஓட்டு ஸ்டார்ட் ஆச்சு.
நம்ம ஃப்ரெண்டோடைய வீட்டுக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ஸ்டார்ட் ஆன நாலு மணிக்கு மேல
என்ன அம்மா அம்மா எப்படி இருக்கு அந்த கணக்கு முதலாளி.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நாங்கள் இப்போ ஆற்றுல போய் குளிக்க போகிறோம். ஆற்றுல குளிக்கிறதுக்காக இந்த வண்டியில் நாங்கள் போக போகிறோம். இப்போது இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஆத்துக்கு குளிக்க போறோம்.
ஆற்றுக்கு குளிக்க போகிறோம்.
ஆ பேசு பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்கள் குளிக்க வந்துட்டோம் ஆற்றுக்கு.
என்ன அண்ணா
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது.
அண்ணா சோப்படுங்க. என்ன அண்ணா சம்மர் பெல்ட் அடிக்கிறேன். மூஞ்சி தண்ணி தேய்ச்சி என்ன அண்ணா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களா, ஜாலியாக குளிக்கிறாங்க எங்கள் கூட வந்தவங்களாம்.
நல்லா எடுப்பா. ஹரி சார்
செஞ்சா நானே போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல்,
அதான் நீங்க எப்போ வருவீங்க சொல்லுங்க. சரி, அப்போ வந்து நான் மண்டே மார்னிங் நான் போயிட்டு மங்களூரு
காய்கறி போட்ட சாம்பார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்லாம்.
இருக்கு இருக்கு அந்த கார்டு தான் எடுத்துன்னு போறேன். கார்டு எடுத்துன்னு போயிட்டு மண்டே மார்னிங் போயிட்டு
பொங்கல் சாப்பிட்டு
ஆமா, லைக்கம் நீங்க ஆன் பண்ணீங்கன்னா எல்இடி எரியும், புரியுதுங்களா?
நம்ம நண்பரும் பொங்கல் தான் சாப்பிட்றாரு.
இப்போ வந்து நம்ம ரெண்டு எல்இடி மட்டும் வாங்கணும்,
நம்ம நம்ம பொங்கல் சாப்பிட்டு வயித்தை காட்டிக்கிட்டு இருக்கிற
புரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க.
வச்சுக்கீங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கறேன்னா, இப்போ என்கிட்ட போட்டோ இருக்கு, அதை வச்சு நான் கேட்குறேன்.
பொங்கல் சாம்பார்.
அதான் பொங்கல், அதான் சாம்பார்.
மத்தியானத்துக்காக இப்ப சாப்பிடாம இருந்தா மத்தியானம்.